2 நாளாகமம் அதிகாரம் 21 வசனம் 7. கர்த்தர் தாவீதுக்கும் அவன் குமாரருக்கும் என்றென்றைக்கும் ஒரு விளக்கை கட்டளையிடுவேன் என்று சொல்லி அவனோடே பண்ணின உடன்படிக்கையின் நிமித்தம் தாவீதின் வம்சத்தை அழிக்க சித்தமில்லாதிருந்தார். இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம், தாவீதின் நிமித்தம் அவங்க குமாரரை அழிக்க அவங்க சித்தம் கொள்ளவில்லை. தாவீதோடு பண்ணின உடன்படிக்கை நிமித்தம் அவர்களை அழிக்கவில்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதே மாதிரி தாங்க நாம் தப்பு செய்யும்போதெல்லாம் நம்மளை தண்டிக்கணும் அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும்போதெல்லாம் இயேசு நமக்காக சிந்தின இரத்தம், ஏசப்பா நமக்காக பட்ட பாடுகளை பிதா நினைவு கூறுகிறார். அப்பாவுடைய இரத்தத்தினால தான் இன்னைக்கும் நம்ம விட்டு வைக்கப்பட்டிருக்கிறோம். இல்லை அப்படின்னா நம்மளுடைய பாவத்திற்கும் நம்ம செய்த செயலுக்கும் என்னைக்கோ எத்தனையோ தண்டனைகளை அனுபவித்து அழிந்து போயிருக்க வேண்டிய நாம இயேசு நமக்காக கொடுக்கப்பட்டார். பரலோகத்தையும் பூலோகத்தையும் அண்ட சராசரங்களையும் இந்த நீங்கள் பார்க்கிற எல்லாவற்றையும் உண்டாக்கின தேவன் மனுஷனா இந்த உலகத்துக்கு வந்தாங்க. ஏன் தெரியுமா? உங்களுக்காக, எனக்காக. நாம் செய்கிற பாவம் நம்ம தண்டனை அனுபவிக்கக்கூடாது, நம்ம பாவம் மன்னிக்கப்படணும், நம்ம விடுதலையாக்கப்படணும், நம்ம ரட்சிக்கப்படணும், நம்ம பரலோகத்திற்கு கொண்டு போய் சேர்க்கணும். அந்த ஒரே நோக்கத்திற்காக தான் ஏசப்பா இந்த உலகத்தில் வந்து இந்த உலகத்தில் பரிசுத்தமாய் வாழ முடியும் என்பதை வாழ்ந்து காண்பித்து நமக்காக மொத்த இரத்தத்தையும் சிந்தி ஜீவனையே நமக்காக தந்துட்டு போனாங்க. ஏசப்பாவுடைய பாடுகளையும் அவர் நமக்காக பட்ட அந்த அடிகள், அந்த இரத்தம், அது எல்லாவற்றையும் ஒவ்வொரு நாளும் நம்ம நினைவு கூறணும். டெய்லி ப்ரேயரில் ஏசப்பா எனக்காக நீங்கள் அடிக்கப்பட்டீங்களே, உங்கள் ரத்தம் எனக்காக சிந்தப்பட்டதே, அந்த இரத்தத்தினால தான் இன்றைக்கும் நான் இருக்கிறேன், இந்த உணர்வு நமக்கு இருக்கணும். ஆமாங்க, நம்ம தப்பு செய்யும் போதெல்லாம், நம்ம இடறி விழும்போது எல்லாம் நமக்காக பரிந்து பேசுகிறது ஏசப்பா. அவர் நமக்காக பட்ட காயங்கள், அவர் நமக்காக சிந்தின ரத்தம் மட்டும்தாங்க. ஒரு நாளும் அதை மறந்து விடாதபடிக்கு எப்பொழுதும் ஜெபிக்கும் பொழுது, அப்பாவை நினைக்கும் போது ஃபஸ்ட்டு நமக்கு நம்மளுடைய தாட்டில் வர வேண்டியது அது மட்டும்தான். தாவீதிற்காக அவங்களுடைய தலைமுறைகளை, குமாரர்களை கர்த்தர் அழிக்கவில்லை. அதே மாதிரி தான் ஏசப்பா நமக்காக சிந்தின இரத்தம் நம்மளுடைய பாவங்களை கழுவி நம்மளை பரிசுத்தப்படுத்தி கொண்டு இருக்கிறபடியினால நாம் இன்னும் நின்றுட்டு இருக்கிறோம், அழிந்து போகவில்லை. கல்வாரியின் பாடுகளுக்காக நன்றி சொல்லலாமா? ஏசப்பா, எனக்காக நீங்கள் சிந்தின இரத்தத்திற்காக உமக்கு நன்றி, எனக்காக நீங்கள் பட்ட பாடுகளுக்காக உமக்கு நன்றின்னு சொல்லுங்க. இதை கேட்டுட்டு இருக்கிற நீங்கள், நான் தப்பு பண்ணிட்டேன், அதனால ஏசப்பாவுக்கிட்ட போகிறதற்கு எனக்கு மனசே இல்லை அப்படின்னு தூரமாக நின்றுட்டு இருக்கிறீங்களா? ஏசப்பா அன்பாக உங்களை அழைக்கிறாங்க. நம்ம ஜெபிக்காமல் இருக்க இருக்க இன்னும் நம்ம ஏசப்பாவை விட்டு தூரம்தான் போவோம். அதனால் நம்ம தப்பு பண்ணுறோம், தவறி விழுகிறோம், ஆனால் நம்மளை தாங்கி பிடிக்க, நம்மளை தூக்கி விட ஏசப்பா இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் அவரை விட்டு தூரமாக போகிறதுனால அதனால எந்த பலனும் இல்லை. தவறு பண்ணாலுமே, அப்பா நான் தப்பு பண்ணிட்டேன், இந்த பாவத்தை நான் செஞ்சிட்டேன், இது இப்படி நான் செஞ்சுருக்க கூடாது, ஆனால் நான் இதை செஞ்சிட்டேன், இதை பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு அப்பாவோட பாதத்தில் தான் நம்ம விழணும். ஏன்னா ஏசப்பாவை தவிர நமக்கு வேறு வழியே இல்லை. நமக்கு வழியே அவர் தான். எங்கே போனாலும் ஏசப்பாவை விட்டு நம்ம எங்கே போக முடியும்? அவருக்கு மறைவாக எங்கே போக முடியும்? எதுவும் பண்ண முடியாதுங்க. அதனால் என்ன தவறு பண்ணாலும், என்ன குற்ற உணர்வுகள் உங்களுக்குள்ளே இருந்தாலும் ஏசப்பான்னு சொல்லி ஏசப்பா கிட்ட அறிக்கை இடுங்க. உங்கள் ரத்தத்தால் என்னை கழுவுங்கன்னு சொல்லுங்க. ஏசப்பா எனக்கு ஒரு விடுதலை தாங்கன்னு கேளுங்க. ஏசப்பா கிட்ட கேட்குற யாரையும் அவர் கைவிட மாட்டார், அப்படியே விட்டுறவும் மாட்டாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு ஒரு விடுதலையை தருவாங்க. அப்பாவுடைய ரத்தத்தினால உங்களை கழுவி உங்களை பரிசுத்தப்படுத்துவாங்க. இம்மட்டும் நீங்கள் அழியாமல் பாதுகாத்தது ஏசப்பா மட்டும்தான். அதனால் இந்த உலகத்தில் எதை விட்டாலும், எதை மறந்தாலும், யாரை நீங்கள் விட்டாலும் ஏசப்பாவை மட்டும் விட்டுறாதீங்க. உங்களுக்காக என்ன முடியுமோ அந்த அளவுக்கு இறங்கி மொத்தத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு தாங்க உங்களுக்காக ஆவலோடு காத்துட்ருக்குறாங்க. அதனால் அநேகர் ஞானஸ்தானம் எடுத்தவங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் ஒழுங்காக ஜெபிக்கலை, அதனால நான் திருவிருந்து எடுக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப அது எப்படி சொல்லணும்னு கூட தெரில. வேணாம், அந்த மாதிரி தவறுகள் நம்ம இன்னும் பண்ண வேணாம். அந்த ஆராதனை வேளையில் கூட ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு அப்பாவிடத்தில் மன்னிப்பு கேட்டு அர்ப்பணித்துட்டு அவர் நமக்காக பிற்கப்பட்ட அந்த சரீரத்திற்கு அடையாளமாக இருக்கிற அந்த அப்பத்தையும், நமக்காக சிந்தின அந்த இரத்தத்திற்கு அடையாளமாக இருக்கிற அந்த ரசத்தையும் நம்ம அப்பாவோட ஹெல்ப்போட நம்ம பானம் பண்ணும்போது ஒரு பலனை ஏசப்பா நமக்கு தருவாங்க. தாங்கப்பான்னு கேட்கணும். ஏசப்பா இன்னுமே நான் ஒழுங்காக வாழ எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பான்னு கேட்கணும். ஒரு நாளும் அவருடைய சமூகத்தை விட்டு, அவர் நமக்கு வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை விட்டு ஓடாதபடிக்கு, தூரமாக போகாதபடிக்கு அவரிடத்துல இன்னும் கிட்டி சேரலாம். தவறுகள் வரும், ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்க, இன்னுமே இது பண்ணாமல் என்னை காத்துக்கோங்க அப்படின்னு நீங்கள் கேளுங்க. ஒருவேளை நீங்கள் கேட்டும் திருப்பி நீங்கள் விழுறீங்களா, திரும்பவும் ஏசப்பா கிட்ட போங்க. எவ்வளவு டைம் நம்ம இடறி விழுந்தாலும் நம்மளை தூக்கி நிறுத்த ஏசப்பா வல்லமை உள்ள தேவனாக, அன்புள்ள தேவனாக, கிருபை நிறைந்த தேவனாக இருக்கிறாங்க. அதுக்காக துணிகரமாகவும் பாவம் பண்ணக்கூடாது. என் பாவத்தையெல்லாம் ஏசப்பா மன்னிச்சிட்டாங்க, மன்னிச்சிருவாங்க, அதனால நான் இதை செய்கிறேன், அப்படிப்பட்ட எண்ணங்கள் நமக்கு வேணாம். ஏசப்பா மேலே ஒரு பெரிய ஒரு அன்பு, ஏசப்பா மேலே அவ்வளோ ஒரு மரியாதையோட நம்ம ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நிமிடத்தையும் கடக்கலாம். இந்த மொபைலை எடுக்கும்போதெல்லாம் ஏசப்பா என்னை பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு உணர்வோட தேவையில்லாததை பார்க்காம தேவை உள்ளதை, பிரயோஜனம் உள்ளதை மட்டும் பார்க்க அதுக்கும் ஒரு லிமிட்டை ஃபிக்ஸ் பண்ணி வைத்திருக்கலாம். ஏசப்பா கூட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், வேதத்தை எடுத்து வாசிக்கலாம். ஏசப்பா நம்ம வாழ்க்கையில் செய்தது ரொம்ப அதிகம். இதுக்கப்புறமும் அவர் செய்ய போகிறது பயங்கரமான காரியங்கள். அதுக்காக அவருடைய பாதத்தில் அமர்ந்து அதுக்காக நம்மளை ப்ரிப்பேர் பண்ணி ஆயத்தப்படுத்தி அதை சுதந்திரிக்கலாம். நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஏசப்பா உங்கள் கூடவே இருக்கிறாங்க. உங்களை விட்டு யார் போனாலும் ஏசப்பா உங்களை விட்டு போகவே மாட்டாங்க. உங்களுக்காக சிந்தின ரத்தம், உங்களுக்காக அவர் பட்ட பாடுகள், உங்களுக்காக பிற்கப்பட்ட அந்த சரீரம் உங்களுக்காக இருக்கிறது. அதனால் என்ன தவறு பண்ணாலும் ஏசப்பா கிட்ட மட்டும் வந்துருங்க, அவரை விட்டு போகாதீங்க. அண்ட் தவறு பண்ணாதபடிக்கு, இந்த பாவத்தில் விழாதபடிக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பான்னு ஏசப்பா கிட்ட கேளுங்க. உங்களுடைய பலவீனத்தை குறித்து குற்றப்படுத்துகிறவர்கள் உங்களை சுற்றிலும் இருக்கிற மனிதர்கள். ஆனால் உங்களுடைய எல்லா பலவீனத்திலையும் பலனை தந்து உங்களை நிறுத்துகிறவர் உங்களுடைய தகப்பன் ஆண்டவராகிய Jesus Christ. ஆமாங்க, ஏசப்பா உங்களுக்காக இருக்கிறாங்க, உங்களுக்காக நிற்கிறாங்க. எப்போ என் மகன் என்கிட்ட வருவான்னு ஆவலோடு எதிர்பார்த்துருக்கிறாங்க. அந்த அப்பாவுடைய அன்பை புரிந்து கொண்டு அந்த அப்பாவோடு கூட இணைஞ்சிருங்க. பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்ப்பீங்க. ஆமேன். Have a blessed day. God bless you.